என்றன் முன்னை தீயவினை பயன்கள் இன்னும் மூளாதழிந்திடுதல் வேண்டும். இனி என்னை புதிய உயிராக்கி எனக்கேதும் கவலையறச் செய்து மதி தன்னை மிகத் தெளிவு செய்து என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய். என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய். நான் வீழ்வேன் என நினைத்தாயோ?
அடே சாமியாய், என்ன பெத்த மக்கா நாடகக்காரங்க வந்த உடனே வாங்க சாப்பிடுன்னு கூட்டிக்கிட்டு போய் தலவாழ இலை போட்டு அந்த இலை காய்க்கிற மரத்தை மட்டும் பார்த்தேன். ஐயோ தலவாழ இலை போட்டு குசுக்கா குசுக்கா தாலுச்சா, அதுக்கு பேரு எமுட்டி பிரியாணி. வயிற்றுக்கு சோறு போட்ட என்ன பெற்ற மக்கா அடிக்கலாம் நல்லா இருக்குன்னு சாமி. ஏ கும்பல கும்பா, ஏ கும்பல கும்பா, அரே அரே
எந்த நேரத்தை
இந்த குப்பிய பொண்ணு போயிருந்தேன்.
குட்டியவா?
இந்த குப்பிய பொண்ணுக்கு என் பொண்டாட்டி பொண்ணு கேட்டு போயிருந்தேன்.
ஆ ஆ ஆ சரி.
அவன் குடிசைக்குள்ள படுத்துக்கிட்டு என்னை ஓரக்கண்ணால பார்த்துருப்பா போல இருக்குது.
ஆ சரி.
பாருங்க சாமி, இவனை கட்டிக்க மாட்டேன்னு சொல்லிட்டான்.
ஆ ஏன் அவ்வளவு அழகா இருக்கியேன்னு?
அப்புறம் குடிசைக்குள்ள படுத்துக்கிட்டு என்ற கோமணத்தை பார்த்தா பாருங்க, கோமணத்தை இவனை தான் கட்டிக்க வேண்டாம்.
சரி. பணத்தை ரோமனம் அவ்வளவு ஆசை அவளுக்கு.
ஏன் தெரியுமா?
ஏன்?
கோமணமே இவனுக்கு இவ்வளவு நட்டு இருக்க.
ஓ ஆ
அவ கல்யாணம் பண்ணி 5 வருஷம் ஆகுது சாமியா. அன்னைக்கு தோச்ச கோமணம்.
விடு.
அதுக்கு சோப்பு வாங்கி துவங்கி சொல்லித்தான் ஜெயம் செட்டிநாடு உணவகம் 50 ரூபாய் அன்பளிப்பு கொடுத்துருக்காங்க. முதல்ல போய் குளிச்சு நல்ல சோப்பு வாங்கி போடு.
துவைச்சு போட்டு வா.
சாமியா சோப்பு வாங்க காசு கொடுத்த சாமிக்கு ரொம்ப நன்றி சாமி. நல்லா இருக்கா சாமி? நல்லா இருக்கா?
நல்லா இருக்க, நல்லா இருக்க.
எத்தனையோ பக்கம் வேலை பார்த்துருக்கேன். இது மாதிரி சினிமாவுல மாதிரி மியூசிக் கொடுக்குறீங்கள, நீங்க எல்லாம் எதை திக்கிறீங்க?
ஆமா.
அடா பாவியலா, ஏண்டா அது என்ன மிளகா பச்சின்னு நினைப்பா. நல்லா இருக்கு சாமி. ராஜசேகர் சம்பான் மொட்டியில பிறந்து
ஓய் சம்பா நெட்டி.
ஏங்கா சேரு இல்லை, எவ்வளவு சேரு பார்த்துருக்க? அது என்ன ராச சேரு?
சம்பா நெட்டியில ஒரு பெரிய மாடி வீடை கட்டி போட்டு விட்டு தரித்திரியத்தை பாரு. இன்னமும் காசு காசுன்னு இதை தூக்கிக்கிட்டு திரியிறா பாரு. நீ கட்டின வீட்டுல இன்னொருத்த வாடகைக்கு குடியிருக்கியா, நீ இங்க வந்து குடியிருக்கியா? நல்லா இருக்கு. போட்டாச்சு. பிஏ படிச்சு விட்டு வேலை இல்லாம திரிஞ்சு அலைஞ்சு விட்டு இந்த வக்காலி எடுத்து நம்ம வேலை கேட்கறதுக்கு பதிலா சொந்த வேலை பார்க்கணும்னு சொல்லி மிருதங்க வச்சு பொழைக்கிறா பாரு. ரொம்ப பேரு சிங்கப்பூர் போறோம், இங்க பொழைக்க முடியாம சிங்கப்பூர் போறோம்னு வட்டிக்கு வாங்கி கட்டி அவன் ஒரே மாத்தையில தூக்கி விட்டு வந்தவன் பூரா இந்த தட்டி பேக்க போட்டு இழுத்துக்கிட்டு வர்றியா. 20 நாளையில வர்றவனு பேக்க தூக்கிட்டு வர்றியா, ஒரு மாத்தையில திரும்பி வர்றேன்னு பேக்க. அதுக்குள்ள என்னதான் இருக்கு முடியாது தெரியல. வீட்டுக்கு வந்து இன்னும் வட்டியத்தான் கட்டிக்கிட்டு இருக்காங்களே தவிர இன்னும் எவனும் முதல்ல கத்துனா நல்லா இருக்கு சாமி. எல்லாரும் நினைக்கிறீங்க என்ன நரிக்குறவர். நான் நரிக்குறவர் இல்லை சாமி. தமிழகத்தின் பண்பாட்டினை கடைபிடிக்கும் நெறி குறைவே சாமி. சைவா நமக்கு அசைவா பிடிக்காது. கோழி சாப்பிடுறது, கோழி முட்டை சாப்பிடுறது, ஆடு சாப்பிடுறது, ஆட்டு முட்டை சாப்பிடுறது,
போய் ஆட்டுக்கு ஏத்து முட்டை.
ஆட்டுக்கு கொட்டை.
வெதர தாண்டா கொட்டேங்கிறாங்க. அத மறைமுக சொல்றாங்க, மாங்கியா கொஞ்சோண்டு வை, கொட்டையை எடுத்து வைன்னா கேவலமா இருக்கும், மாங்காயில கொஞ்சோண்டு வை. என்ற தங்கச்சி வள்ளிக்கு கல்யாணம் ஆகணும், எம்பெருமையா முருகன் பெருமையா வரணும், என்ற தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்கிட்டா எனக்கு கல்யாணம் ஆயிடும் அப்படின்னு ஒரே நோக்கா நிற்கும் பொழுது இடத்துல வந்து நாராயணாவா ஆலோலம் சோலம். எங்க ஊருக்கிட்டே வந்து எங்க இடத்துலயே எதிரின்னு சொல்றாங்கன்னா எதிரி ஓட்டு இடம் எனக்கு இதுக்குள்ள எத்தனை ஓட்டு இருக்குன்னு எனக்கு தெரியும். எங்க எங்க அந்த நாராயணன் சத்தம் போட்டாலும்
வாழ்க, வளமோடு வாழ்க, புகழோடு வாழ்க, நீண்ட
இப்பெல்லாம் நீள்றதே இல்லை சாமி. உங்க பேச்ச கேட்டீங்க நீளுதா என்னன்னு தெரியல. ரொம்ப நீளமா போயிருச்சுன்னா ஒண்ணுமே கிடைக்காம போயிடும்.
நீண்ட ஆயுளோடு வாழ்க.
சரி சரி
ஐயா, நான் நின்னு பேசிக்கிட்டு இருக்கேன் சபையில, நீ உட்கார்ந்து பேசிட்டு இருக்க. எந்திரியா.
இப்ப எந்திரிக்காது சாமி. நீங்க நினைக்கிறது மாதிரி எல்லாம் எந்திரிச்சுன்னா கதை வேற மாதிரி போயிடும்.
நான் ஒண்ணு எந்திரிக்க சொன்னியா?
அந்த ஒண்ணு எந்திரிச்சுட்டா ஒரு வருஷம் ஆகுது. கவேட்ரா, சுவேட்ரா, முஸ்லீலா, மேல்பவர் 50, நைட்ரோசன், மேல்கோக்கையின் எத்தனையோ மாத்திரை எந்திரிக்கிறே. எப்படி எந்திரிக்க முடியும்?
நீங்க என்ன சொல்றீங்க?
நீங்க சொல்றதுக்கு பதில் சொல்லு.
நான் ஒண்ணு எந்திரிக்க சொன்னியா?
அந்த ஒண்ணுதான் எந்திரிக்குது இல்ல. துப்பாதையா உள்ளதும் உள்ளே போயிரு.
நாராயணா நாராயண.
நாராயண வந்தாலும் எந்திரிக்காது.
அட நீ எந்திரிச்சு வாயா.
ஐயோ, நான் எந்திரிச்சா அது எந்திரிக்குது இல்ல. அது எந்திரிக்கும் பொழுது என்னால எந்திரிக்க முடியல. ஒண்ணு என்னை எந்திரிக்க சொல்லு, இல்ல அதை எந்திரிக்காதேன்னு சொல்லு. ரெண்டையும் சேர்த்து எந்திரிச்சா எப்படியா எந்திரிக்க முடியும்?
கடவுளே கடவுளே.
கடவுள் வந்தாலே எந்திரிக்காது.
நான் தாங்களை எழுந்திருக்க சொன்னேன், தாங்களை எழுந்திருக்க சொன்னேன், எழுந்து வாரும் ஐயா.
அப்படி சொல்லுங்க புரியும். நீங்க மொட்டை மொட்டையா பேசுங்க.
ஆமா, அவருக்கு செந்தமிழ்ல செப்புன்னு அவர் வருவார்.
என்ன செப்புனா சப்பு?
ஏய், செந்தமிழிலே செப்பு. இப்படி சொன்னால்தான் அவருக்கு தெரியுமோ, இல்லைன்னா தெரியாதோ?
சாமி
நல்லா இருக்கு. என்னமோடு வாங்க.
நானும் எத்தனையோ சாமியை பார்த்திருக்கேன் சாமி. வர்றாங்க போறாங்க, ஆனா உங்களாட்டம் ஒருத்தரை நான் பார்த்தது சாமி. நான் எல்லாத்துக்கிட்டையும் நான் நமஸ்காரம் வாங்க விரும்பலை சாமி. உங்கள்கிட்ட மட்டும் நமஸ்காரம் வாங்கணும்னு சாமி நமஸ்காரம் பண்ணுங்க சாமி.
நமஸ்காரம். நமஸ்காரம் வாங்க போறவங்க வேகமா வந்து
நமஸ்காரம் சாமி.
இது யார் உனக்கு நமஸ்காரம் சொன்னது? யார்? நமஸ்காரம் எத்தனை வகைப்படும் தெரியுமா? முதல்ல நமஸ்காரம் மொத்தம் 5 வகை நமஸ்காரம். ஏக நமஸ்காரம், துவாங்க நமஸ்காரம், திரியா நமஸ்காரம், சாஸ்தா நமஸ்காரம், பஞ்சாங்க நமஸ்காரம், 5 வகை நமஸ்காரம். இது என்ன நமஸ்காரம்?
இது குத்தி நமஸ்காரம் சாமி.
குத்து நமஸ்காரம் ஒரு நமஸ்காரமே கிடையாதுயா.
கிடையாதுல்ல, உங்கள்ல இல்லைன்னு சொல்லுங்க.
எங்க இல்ல, என்ன எங்க இல்ல, உங்களே இல்ல.
எங்கல்ல குத்தி, எங்கள்லையும் இருக்குது குத்தி நமஸ்காரம்.
உங்கள குத்து நமஸ்காரம் எப்படி இருக்கு? ஏ இல்லையா? யாரையா நீங்க? யாரையா வணங்குறீங்க நீங்க?
எம்பெருமான் பெருமானே
முருகப்பெருமானியா? முருகப்பெருமானியா?
சிவபெருமான் கூட்டம்
யாரை வணங்குறீங்க இப்ப?
முருகப்பெருமான்.
முருகனை வணங்குறீங்க. மிக பட்டைய காணாம
சாமி அதை மட்டும் ஞாபகப்படுத்தாதீங்க.
பட்டை ஓடுறது ஞாபகப்படுத்துறது பெரிய விஷயமா?
கடுக்கா கொட்டை, காஞ்சிராம்பட்டை, வேப்பம்பட்டை, வேளாம்பட்டை, பணம் வெள்ளம் அழுகி போன அண்ணாச்சி பழம், முள்ள மாறி போன வாழைப்பழம், இதெல்லாம் குளத்தாங்கரையில குடிய பறிச்சு மண்பானையை பறிச்சு, ஆஹா ஊரில் போறவன் இருப்பேன் பாரு விருதம். ஐயப்பன் கோயில் குருசாமி கூட அப்படி விருதம் இருக்க மாட்டேன். செத்தவன் வீட்டுக்கு போக மாட்டேன், கட்டணம் கொண்டாட்டிக்கிட்ட படுக்க மாட்டேன். ஏன்? தூக்கி வச்சு எரிச்சா தண்ணி இறங்காதான். 27 நாள் சென்று தூக்கி வச்சு எரிச்சு முதா குண்டை எடுத்து உழைச்சிட்டு வந்து ஒட்டு தண்ணியில படுக்கிறேன். ஒரு டிராப்பா அடிச்சான்னா 4448 நரம்புலையும் போய் பாயிர அந்த பட்டைய ஒழிச்சிட்டாங்க சாமி. தெரியாம பட்டைக்கு ஊரல் போடுவோம்னு நினைச்சா அதையும் போன் பண்ணி சொல்லி புரியாங்க. நாரியத்தை இளவு ஊரல் இன்னொருத்த மூக்குக்கு அடிபட்டு போயிருது. இதனால பட்டையே நான் போடுறதுல சாமி. ஓசில ஏதாச்சும் கிடைச்சா வாங்கி அடிச்சுக்கிட்டு உல்லாசமா இருந்தது.
நீங்க எதை சொல்றீங்க? தண்ணிங்கிற தெரியுது, தண்ணீரை கையில தொட்டுக்கிட்டு அப்படி கையில அப்படி அப்படி நினைச்சிட்டு இப்படி அடிச்சா போகுது.
எதை சொல்றிய? கையில தொட்டுக்கிட்டு எப்படி அதை அடிக்க முடியும்?
ஊர் விரல்யா?
ஊறுகாய சொல்றியலா சாமி? நாங்க இது முடிய எவனை ஊறுகான்னு நோந்து கூட பார்த்ததில்லை. நக்கி புட்டுத்தான் நல்லா இல்லைன்னே சொல்லியிருக்கேன் சாமி. நீங்க இப்படி
தண்ணியில தொட்டுக்கிட்டு அப்படி திருநீர் அப்படி தொட்டு மூன்று விரல வச்சு அப்படி பட்டை விடுறது, இதுக்கு எதுக்கு அவ்வளவு சம்மந்தம் பண்றீங்க?
திருநீர் பட்டையா? அதையா ஐயா முட்டை முட்டையா கேட்கிறாங்க.
ஏய், நான் சொல்றது திருநீர் பட்டையா?
ஐயோ, நான் சொல்றது பட்டை சாராயத்தை சாமி கோச்சுக்காரு சாமி. அது நாங்க இந்த குத்து
நான் சொல்றது திருநீர் பட்டை.
அது சரி, பட்டை போடல.
புரியுதா முதல்ல? மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாயு மொய்வங்கள் திரு ஆலவாய திருநீரே. அந்த திருநீரை சொன்னேன். நீங்க என்ன சொல்றீங்க?
ஐயோ, நான் பட்டை சாராயம் அது நாங்க குத்து நமஸ்காரத்துக்கு போகும்பொழுது அந்த பட்டை போடுறது
குத்து நமஸ்காரத்தை போறது முதல்ல போடுறது இல்லையா?
போடுறது.
குத்து நமஸ்காரம் எந்த சாமி போடுறீங்க?
நாங்க அப்ப அந்த சாமி கூட போகும்பொழுது போடுறது இல்லை.
இந்த நமஸ்காரம் யாரை வணங்கி போடுவீங்க?
யாரையும் வணங்குறதெல்லாம் கிடையாது சாமி.
சரி, நமஸ்காரம் வந்தப்ப எந்த மந்திரத்தையாவது சொல்லுங்க.
இருக்கு இருக்கு.
மந்திரம் இருக்கா? ஓ, அது என்ன மந்திரம்?
உங்களுக்கு அந்த மந்திரம்
ஏன் உனக்கு மந்திரம் இருக்கா இல்லையா?
இருக்கு.
பட்டம் போடுவில்ல, போடுறதுக்கு மந்திரம் இருக்குல்ல, குத்து நமஸ்காரம் பண்ண போவில்ல, அதுக்கு மந்திரம் இருக்குல்ல, என்ன மந்திரம்?
ஆமா, பட்டை குத்து நம்ம இருக்கு இருக்கு இருக்கு. அது முருகன்
யாரை வணங்கி போடுறீங்க? ஓம் சரவண பாபா. அதுவா?
அது
ஓம் சரவண பாபா அப்படின்னு சொல்லுவீங்க முருகப்பெருமானே.
இல்லை சாமி, சரவணனையெல்லாம் அதுக்கு கூட்டிகிட்டு போக முடியாது, பவனத்துக்கெல்லாம் போக முடியாது சாமி. குத்து நமஸ்காரம் தான் போக.
ஓ விநாயகர் பெருமான் முதல்ல வணங்க. ஓ விக்னேஸ்வராய நமக என்று சொல்லக்கூடிய அந்த மந்திரமா?
விநாயகர் பெருமானை வணங்கிட்டு போனா விளங்குமா குத்து நமஸ்காரம்?
ஓ, அவருடைய தந்தை நமச்சிவாயா என்று சொல்லக்கூடிய அந்த நமச்சிவாயா என்று சொல்லக்கூடிய அந்த சிவனுடைய மந்திரமா?
ஐயோ ஐயோ, அதெல்லாம் கிடையாது. இந்த மந்திரம் ரெண்டே எழுத்து.
அப்படி சொன்னா தானே அப்படிங்க. வாசி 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 என்றார் சிவா சிவா என்று வருமே. சிவாயி என்று சிந்தித்து இருப்போருக்கு அபாயம் ஒருபோதும் கிடையாது. என்ன அப்ப சிவா என்ற ரெண்டு எழுத்து மந்திரமா?
அந்த எழுத்தெல்லாம் கிடையாது.
மரா மரா என்று கூறினார் ராமா ராமா என்று வருமே. அந்த ராமா என்ற எழுத்து மந்திரமா?
என்ன சாமி உங்க இஷ்டத்துக்கே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க சாமி? அப்படியெல்லாம் கிடையாது.
தாசி தாசி என்றால் சீதா சீதா என்று வருமே. அந்த சீதா என்ற எழுத்து மந்திரமா?
விரட்டிட்டாங்க போயிருச்சு அது, அதெல்லாம் இல்லை சாமி.
ஏய், ரெண்டு எழுத்து மந்திரமா? அதானே?
ஆமா, இல்லை முதல் எழுத்து ஆ.
வேற எந்த எழுத்து மந்திரம்? உயிரெழுத்து 12 எழுத்திலே ஆ என்ற எழுத்துக்கு உயிர் கொடுத்திருக்கின்றீர்களே, உண்மையா சந்தோஷம்.
உயிரை கொடுக்கறதுக்கு தான் அந்த மந்திரம்.
12 எழுத்துல ஆ என்ற எழுத்தை அப்படி சொல்லுங்க, முக்கியத்துவம் வாய்ந்திருக்கு. அடுத்த எழுத்து என்ன எழுத்து? ம். ம். மெய்யெழுத்து 18 எழுத்திலே இம் என்ற எழுத்து. உயிர் 12 ஆவையும் மெய்யெழுத்து 18 இம்மையும் சேர்த்தா ஆ இம். உயிர் எழுத்து 216 மாவை சேர்த்தார் அம்மா. அது எவ்வளவு அழகா இருக்கு. உயிர்ல ஆ, மெய்யிலையும் உயிர் மெய்யில மா, அம்மா என்ற மூணு எழுத்து தானியா?
நீ ஏன் மாவை கொண்டு போய் சேர்க்கிற?
ஏய், மாவை சேர்த்தா தானே அம்மா வர.
அம்மான்னு சொல்றதுக்கு கொஞ்சம் காலம் ஆகும்.
எவ்வளவு கொஞ்ச நேரம்.
அதுக்குத்தான் இந்த குத்து நமஸ்காரம்.
அம் மா
அம்மான்னு சொல்றது அப்புறம்தான் வரும்.
எப்ப வரேன்? அம்மா முடிஞ்சு போச்சியா?
குத்தி நமஸ்காரம் பண்ண பிற்பாடு மாத்தா கலக்கிட்டு ராஜாவா.
சரி, அந்த நமஸ்காரத்தை எங்க எப்பொழுது எப்படி பண்ணுவீங்க?
அப்படி கேட்க சாமி யாருமே கேட்காத. அண்ணன் நமஸ்காரம் பண்றதா இருந்தா சர்வசாதாரணம் இல்லை,
நான்லாம் பண்ணலாமா?
நிறைய பண்ணலாம். நீங்க நினைச்சா.
நான் வந்து நாராயணன் மட்டும்தான் வணங்குவேன்.
ஆம்பளைக்கு ஆம்பளை எல்லாம் பண்ண முடியாது.
அப்புறம் யாரு? சிவன் யாரு? முருகன் யாரு? ஆம்பளை இல்லையா? எப்படி வணங்குவீங்க சொல்லியா?
நானு என் பொண்டாட்டியும் சாயந்தரம் 6 மணிக்கு குளிச்சிருவோம்.
அறிவு காலையில் எழுதணுமையா? சாயங்காலம் முக்கிய காலையில் எழுந்து நீராடி அப்படி போனேன். ஆமா, அப்பதான் கோயிலுக்கு போனேன்.
வேர்வை வாடை வந்துடும்ல
சாமி போய் வேற ஒரு என்னையா சம்மந்தம் இருக்கு?
சாமிக்கே, வேர்வை வாடை பிடிக்காது சாமி.
சரி,
சாயந்தரம் 6 மணிக்கு குளிச்சுட்டு பிள்ளையெல்லாம் இறை எடுத்துரும்,
இல்ல இறை இருக்குதுன்னா ஓ சாப்பாடு
சாப்பிட்டுருவோம். ராத்திரி பிள்ளையெல்லாம் தூங்கின உடனே இதுக்குன்னு நாங்க குத்து நமஸ்காரம் பண்றதுக்குன்னு தனியா ஒரு குடிசை வச்சிருக்கோம்.
இருக்குல்ல, கோவிலுக்கு போக வேண்டியதில்லை. வீடு கட்டணும்னா வீடுல பூஜை அறைன்னு ஒரு அறை இருக்கும்.
ஆமா, அதே
அந்த பூஜை அறையில போய் சாமி கும்பிடுறது வழக்கம் தானே,
சரியா சொல்றீங்க சாமி.
தெரிஞ்சனால சொல்றேன்.
அந்த குடிசைக்குள்ள அவ போய் மல்லாக்க படுத்திக்கும்.
அறிவு என்ன ஜென்மம் நீ? கோவிலுக்கு செல்வது முறை கிடையாது, கற்பகிரகத்தில் சிற்பத்தை சுத்தி வருவது முறை கிடையாது. ஆனால் கொடிமரத்தின் அருகிலே போய் குப்புறப்படுத்து கைகள் இரண்டையும் நீட்டி கால்கள் இரண்டையும் நீட்டி உடம்பில் இருக்கக்கூடிய அனைத்து பாகங்களும் பூமியிலே பட செய்ய வேண்டும். அப்படி பட செய்தால் அதுக்கு பேர் சாஸ்தாங்க நமஸ்காரம். குப்புற படுக்க கூடாது, மல்லா படுக்க கூடாதா, குப்புறத்தான் படுக்கணும். அப்படி சொல்லு.
உங்க இஷ்டத்துக்கு கொடி மரத்துல குப்பரத்தான் படுக்கணும், ஆனா குடிசைக்குள்ள மல்லாக்கத்தான் படுக்கணும். இந்த நமஸ்காரத்துக்கு.
வித்தியாசமான சாமி கும்பிடுறதா இருக்கு.
ஆமா சார்.
சரி சொல்லுங்க.
அவ படுத்துக்குவா, நான் வெளியில நிப்பேன்.
சரி,
அப்பதான் அவ மந்திரத்தை ஆரம்பிப்பான். முதல் இல்ல, அவ தான் முதல்ல சொல்லணும்.
மந்திரத்தை நீ சொல்ல ஆரம்பி. நீ சொல்ல ஆரம்பியா, ஒரு ஆம்பளை ஆரம்பிச்சு வையா.
அவ பொம்பளை தான் அந்த நமஸ்காரத்துக்கு ஆரம்பிப்பா.
சொல்லு.
படுத்துக்குவா.
ம்
முதல்ல முதல் எழுத்தை சொல்லுவா.
ம்
ஆ அப்படி
அப்படியா சொல்லுவாங்க. அப்படி சொல்லியா
ஆனா மந்திரலையா வராங்க, அங்க என்ன உசுரா போகுது, உணர்ச்சி வசப்பட்டு சொல்லுவா. ஆ அப்படிப்பா. வெளியில நிக்கிற எனக்கு கிளம்பிடும், சாமி வந்துடும்.
கிளம்பிடுமா? ஓ சாமி வந்து எப்படி நான் சொல்லுவாங்க.
ரெண்டாவது எழுத்த சொல்லுவேன். நான் எனக்கு தாயா வர்றேன் அப்படிம்பேன். அவ மந்திரத்தை வேகமா சொல்லுவா. அப்படி ஆமா நான் நான் போய் அவன் மேல குப்புறப்படுத்திக்குவேன். முடிஞ்சு போச்சு நமஸ்காரம்.
நாராயணா நாராயணா.
நாராயணனுமா அப்படி பண்ணுவாரு?
நான் என்ன பாத்திரத்தை சொல்லிக்கிறேன், கூப்பிட்டுக்கிறேன். உன்ன மாதிரி ஜென்மத்துல அந்த உலகத்தை வச்சிருக்கிறேன் தேவையில்லை.
என்ன சாமி குத்து நமஸ்காரத்தை கேட்டதே நீங்க தான் சொல்றது. பெரிய நிறைய பேர் செஞ்சுட்டு சொல்ல மாட்டாங்க. நான் செஞ்சதை சொல்றேன் சாமி.
என்கிட்ட வந்து சொல்லாமையா?
என்ன சாமி கேட்டு ஒருவேளை நீங்க இது மாதிரி பண்ணலாமா அப்படின்னு நீங்க சரி சரி சாமி, இதெல்லாம் போட்டுக்கிட்டு பண்ண முடியாது. இடி
என்னை யாரும் தெரியல, தெரியுதுல்ல?
தெரியுது சாமி,
தெரிஞ்சுக்கிட்டு பேசலாமா? நீ இந்த வார்த்தையை பேசலாமையா?
தெரியுது தெரியுது. அதான் நீங்க யாருன்னு
யாரு கேட்கிறேன்? ஏய், என்னை யாரும் தெரியுதா தெரியலையா?
தெரியுதுயா?
தெரியுதுல.
அதான் யாரு
ஏய், என்னை யாரும் தெரியுதா தெரியலையா?
நான் சொல்றது உங்களுக்கு தெரியுது.
நல்லா புரியுது, தெரியுதுல்ல? அப்புறம் என்ன பண்ணு?
கொண்டை தெரியுது, கொட்டை தெரியுது, மாலை தெரியுது. இன்னார்னு வெள்ளாச்சல் இல்லையா?
ஓ, விலாசங்களை தெரிந்து கொள்ள வேண்டும் ஆசை எண்ணம் அவா உங்களிடத்தில் இருக்கு, அப்படித்தானே? சோசர பிரியா சூர்யா, அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு, கனிப்பிரியா கந்தா என்பது போல் கனகப்பிரிய நாரதன் என்னுடைய நாமம்.
நாரதரா நீங்களா?
ஆமா ஆமா ஆமா, சின்ன பையன் ஏதோ தெரியாம தவறு செஞ்சுட்டேன், மன்னிக்கிறேன்.
முதல்ல சொல்றது இல்லையா சாமி? இப்படி நாரதன்னு தெரிஞ்சிருந்தாலும் அந்த குத்து நமஸ்காரத்தை சொல்லியிருக்கவே மாட்டேன். வெளியில போய் நீங்க சொல்லிட்டு எல்லாரும் கேவலமா பேசுவாங்க.
சிறியவன் செய்யும் தவறை பெரியவர் மன்னிப்பதை மேன்மைடாங்க.
ரொம்ப சந்தோஷம் நாரதர் சாமி.
தவற மன்னிச்சுக்க நானே.
தேவலோகத்திலிருந்து எப்படி இருந்த நீங்க புல் லோகத்து
ஓ, தேவலோகத்திலிருந்து பூலோகத்திற்கு, பூலோகம் சேர்த்து சொல்லியா? சேர்த்து சொல்லு.
எங்க சாமி இப்பெல்லாம் சேருது, சேரவே மாட்டேங்குது. பூட்டு கிடைச்சாலும் கலண்டு போன பூட்டு.
ஏய், உன் முகர கடைக்கு வேற எப்படி கிடைங்க?
சரி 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 விடுங்க சாமி. சரி,
தேவலோகத்துல இருந்து இந்த பூலோகத்துக்கு நான் வந்திருக்கேன்.
என்ன விஷயமா?
சும்மா கலகம் பண்ணலாம் வந்தேன்.
கலகம்.
ஆமா,
ஏன் இவங்கெல்லாம் ஒன்னா உட்காந்து நாடகம் பார்க்கறது பிடிக்கல?
எல்லாம் ஒன்னா இருந்ததுனாலதான் இந்த நாடகத்தை வச்சிருக்காங்க, நம்ம நிலையில் அழைத்திருக்கிறார்.
எப்படி கலகம் பண்ணிட்டா இதெல்லாம் அடிச்சுக்கிட்டு கிடக்குன்னு நம்ம காசை வாங்கிட்டு வீட்டுக்கு போறோம்.
ஆமா ஆமா, கலகம் செய்யறவன் இல்லையா, கலக பிரியர்.
கலக
கலக பிரியர். ஆரம்பத்துல கலகம், முடிவிலே நலத்தை உருவாக்குவன். பாத்தீங்களா, பள்ளம்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா மேடுன்னு இருக்கும், இருள் ஒண்ணு இருந்தா ஒளின்னு இருக்கும், இன்பம் இருந்தா துன்பம் இருக்கும்.
இருக்கு.
மனிதனுடைய வாழ்க்கையில் இன்பமாக இருந்து ஒளிந்தால் துன்பம் என்றால் மனிதனுக்கு என்னவென்றே தெரியாமல், துன்பமாகவே இருந்து ஒளிந்தால் மனிதனுக்கு இன்பம் என்றால் என்னவென்று தெரியாமலே போய்விடும். இன்பமும் துன்பமும் கலந்து வருவதுதான் வாழ்க்கை என்று எடுத்துக்காட்டாங்க. கலகப்பிரியன் நான்.
சரி, உங்களுக்கு இது பரம்பரை தொழிலா பாதியில வந்தது?
இது இடையில வந்த தொழில்.
இடையிலன்னா
எனது அண்ணன் தக்கன் கொடுத்த சாபத்தின் மீது இடையில வந்த தொழில் கலகப்பிரியன் நாரதன்.
யாரு யார நக்க கொடுத்தாங்க
நக்க கொடுத்தாங்களா?
சொன்னியா?
ஏய், எனது அண்ணன் தக்கன் கொடுத்த சாபத்தின் மீது செவிட்டு பண்ணா நீ.
இல்ல
எனது அண்ணன் தக்கன் கொடுத்த சாபத்தின் பேரில்.
அப்படியா?
ஆமாமா, இருக்காரு இருக்காரு.
உங்க அப்பா இல்ல, அவர் இருக்காரா இல்லையான்னு?
அப்புறம் அப்பா என்ன இருக்காருன்னு சொல்ல முடியும், வேற என்ன சொல்ல முடியும்?
உங்க அப்பா அவர் பேரு
இருக்காரு. அவர் பேர் தான் அது
என்ன பேர்?
தமிழ் பேர்.
நான் கேட்கிறது புரி.
புரியாம பதில் சொல்லுவானா?
உங்க அப்பா.
இருக்காரு.